Bro, என்னோட பேர் ராம் ப்ரோ.
என்ன தொழில் பண்றீங்க?
oonjal தொழில் பண்றேன் ப்ரோ. மெட்டல் oonjal
எந்த இடத்துல, எந்த இடத்துல?
திருப்பூர் ப்ரோ. திருச்சியில வந்து ponnagarல பண்றோம் ப்ரோ. அந்த கருமண்டபம் போற ரோட்ல வந்து ponnagar அந்த இடத்துல வந்து நாங்க தொழில் பண்றோம் ப்ரோ. ப்ராடக்ட் வந்து எப்படின்னா ப்ரோ, ஸ்டீல் ஐட்டம், இரும்பு ஐட்டம் ப்ரோ. வருஷ கணக்கு லைஃப் ஃபுல்லா கிடைக்கும். பாருங்க, ரெண்டு கொக்கி, ஸ்விங்கு, செயின், குஷின்னு எல்லாமே செட்டா கொடுத்துருவோம் ப்ரோ. எல்லாம் செட்டா சேர்த்து 3800 ரூபா வருதுங்க ப்ரோ. நம்ம கடை பேர் இந்த வீடியோ பார்த்து நீங்க வந்தீங்கன்னா நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் ப்ரோ. ரேட்டு கம்மி பண்ணி நம்ம கொடுக்கலாம் ப்ரோ. நம்ம வந்து bangalore இருந்து வாங்கி சேல்ஸ் பண்றோம் ப்ரோ. bangalore தான் இந்த கம்பெனி இருக்கு, தயாரிக்கிறாங்க அங்கதான். நம்ம ரேட்டு வாங்கி நம்ம வந்து சேல்ஸ் பண்றோம் ப்ரோ.
நீங்க ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா?
ஆமா ப்ரோ, நம்ம ஃபேமிலியோட வந்து இங்க வந்து தங்கி வந்து இங்கதான் ப்ரோ தங்குவோம், இங்கதான் தூங்குவோம், இந்த இடத்துல தூங்குவோம். அப்படி இங்கே படுத்துட்டு நாங்க பாத்துக்குவோம் ப்ரோ. பார்த்துட்டு இங்கதான் நம்ம தங்கி வியாபாரம் பண்றோம் ப்ரோ.
வியாபாரம்லாம் எப்படி இருக்கு?
ஒரு நாளைக்கு 1 2 ஓடும் ப்ரோ. நம்மளுக்கு வந்து ஒரு 100, 50, 200 அதான் ப்ரோ நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு அவ்வளோ பெருசாலாம் கிடைக்காது. நம்ம இது வித்தா ஒரு பீஸ் வித்தா ஒரு 200 ரூபா கிடைக்கும் ப்ரோ. நம்மளுக்கு வந்து அது 200 ரூபா கிடைக்கும். அதை வச்சுதான் ப்ரோ நம்ம சாப்பிடணும், தூங்கணும், எல்லாமே பண்ணணும். கவர்மெண்ட்ல நம்மளுக்கு அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்க மாட்டோம் ப்ரோ. நம்மள நம்ம நம்ம உழைக்கிறோம், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு 100 200 கிடைச்சாலே போதும். நம்ம சந்தோஷமா நம்மளால சந்தோஷமா இருக்காங்கன்னா அது போதும் ப்ரோ.